என்ன ஆண்டி நீங்க பேலஸ் மாதிரி வீட்டை கட்டிட்டு இன்னும் பெயிண்ட் கூட அடிக்காம இருக்கீங்க? சீக்கிரம் யாரையாவது கூப்பிட்டு பெயிண்ட் அடிக்க சொல்லுங்க ஆண்டி. ஏமா பெயிண்டருக்கு தனியா காசு கொடுக்காம என்னையே பெயிண்ட் அடிக்க சொல்லிட்டு இருக்கீங்க? எனக்கு இந்த வேலையெல்லாம் தெரியாதுமா.
ஓ மேஸ்திரி, இத்தனை வருஷம் எத்தனை வீடு நீ வேலை செஞ்சிருக்கும், பெயிண்ட் கூட அடிக்க தெரியாதா? நீயே அடிப்பா.
அது சரி, நீங்க கட்டடம் கட்டுறக்கே சரியான கூலி கொடுக்கறது இல்ல, பெயிண்டிங் எவ்வளவு கொடுக்க போறீங்க? முதல்ல எவ்வளவு தருவீங்கன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் அடிக்கலாமா வேண்டாமான்னு பாக்குறேன்.
என்னையே நீ கேக்குது, நீயே சொல்லு என்ன ரேட்டுன்னு.
வீடுன்னு நீங்க சின்னதாவா கட்டியிருக்கீங்க? Ground floor, first floor, compound இருக்குது, செப்டிக் டேங்க் இருக்கு, நிறைய இருக்குமா. கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஒரு 10,000 ஆகும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஒரு 5,000, மொத்தமா 15,000 கொடுத்துருங்கம்மா.
15,000 நீ கேக்குதா? 15,000க்கு எவ்வளோ சைபர் உனக்கு தெரியுமா? நீ காசை பத்தி தெரியாம பேசுது. மொத்தமா ஒரு 5000 ரூபாய் வாங்கிக்கோ.
எனக்கு தெரியும்மா, நீங்க 4 செங்கல் உரிச்சதுக்கே 400 ரூபாய் மைனஸ் பண்ண ஆளு தானே. உங்ககிட்ட எல்லாம் வேலை செஞ்சா கட்டுப்படி ஆகாது. நீங்களும் உங்க வீட்டுக்காரரும் சேர்ந்துமே பெயிண்ட் அடிங்க, நான் கிளம்புறேன். என்ன ஆண்டி நீங்க எங்க கிட்ட தான் கராரா பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு யார்கிட்டயும் வேலை வாங்கவே தெரியல ஆண்டி. உங்களை நல்லா எல்லாரும் ஏமாத்தி பணம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே நீங்க பணத்தை எல்லாம் தொலைச்சுக்கிட்டு இருக்கீங்க ஆண்டி.
உனக்கு தெரியுது Chintu, இந்த மாதிரி தான் பட ஆசை பிடிச்சி அலையுதுங்கோ. நம்மளுக்கு இங்கே என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. மரா ஹஸ்பண்ட் சொல்லுது 1 வீக்லேயே பெயிண்ட் ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் ஆகணும்னு. இங்கே வேலை எதுவும் செய்ய மாட்டேங்குது.
ஆண்டி நான் அப்பவே சொல்லலாம்னு நினைச்சேன், நாங்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கிறது மட்டும் இல்ல, வீடே நாங்க தான் கட்டுவோம், வேற யாரையும் கூப்பிட மாட்டோம் தெரியுமா? நீங்க தான் அவசரப்பட்டு யாரோ கிட்ட விட்டு வீட்டை கட்டிட்டீங்க. நானே இப்ப பெயிண்ட் அடிச்சிடுறேன் ஆண்டி, நீங்க பணமே கொடுக்க வேண்டாம். அம்மா அம்மா, இவங்க வீடு கட்டிட்டு இருந்ததை பார்த்தம்மா. இந்த Chintu பையனை அவங்க கிட்டயே விடல. அந்த பண்டி நான்சி அவங்கெல்லாம் சேர்ந்துதான் கட்டிட்டு இருந்தாங்க. இவங்கிட்ட கொடுத்தீங்க, இவனுக்கு ஒன்னும் தெரியாதுமா. ஆண்டி உங்க பையனால நீங்க ஆயிரக்கணக்கா பணத்தை தான் தொலைக்க போறீங்க. நான் ஃப்ரீயா அடிச்சு தர்றேன்னு சொல்றேன், விட மாட்டேங்கிறான் பாருங்க.
அது ஃப்ரீயாக அடிச்சு கொடுக்குறே சொல்லுது. நீ நம்மளுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணுறதில்லை, அடிச்சு கொடுக்கறதும் தப்பா பேசுது. பேசாம இரு.
ஆண்டி அவன்கிட்ட என்ன ஆண்டி பேச்சு வேண்டி இருக்கு? நீங்க பெயிண்ட் பிரஷ் எல்லாம் எங்க இருக்குன்னு சொல்லுங்க ஆண்டி. எனக்கு லஞ்சுக்கு மட்டும் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிடுங்க, நானே பெயிண்ட் அடிச்சு கொடுத்துட்றேன்.
Chintu, நிம்மளே நான் ரொம்ப தப்பா நினைச்சிடுச்சு. லஞ்சுக்கும் நிம்மளுக்கு என்ன வேணும் சொல்லு, நானே போய் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருது. பேக் சைட் ஸ்டோர் ரூம்ல நிம்மளுக்கு வேண்டிய திங்ஸ் எல்லாமே இருக்கும், நீ போய் எடுத்துக்கோ.
என்ன ஆண்டி நீங்க பாக்குறதுக்கு இவ்வளவு ரிச்சா இருக்கீங்க, நீங்க எதுக்கு சமைச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு அந்த போனை கொடுங்க, நானே எனக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கிறேன். நீங்க வீட்டுல போய் ரெஸ்ட் எடுத்துட்டு சாயந்தரமா வாங்க ஆண்டி, அதுக்குள்ள சூப்பரா பெயிண்ட் அடிச்சு வச்சிடுறேன். ஸ்டோர் ரூம்ல தானே ஆண்டி எல்லா மெட்டீரியல்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க? இருங்க, நானே போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடுறேன். இங்க பாருங்க ஆண்டி, நாங்கெல்லாம் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாம்பிள்ல கொஞ்சம் அடிச்சு காமிப்போம். அதை பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. கிரவுண்ட் ஃப்ளோருக்கு என்ன கலர் வேணும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு என்ன கலர் வேணும், வீட்டுக்கு வெளியில என்ன கலர் வேணும், வீட்டுக்குள்ள என்ன கலர் வேணும். காம்பவுண்ட் எல்லாம் தனியா பிரைட்டா இருக்கணும் ஆண்டி, பார்த்து சூஸ் பண்ணணும். வீடு கட்டுறதை விட வீட்டுக்கு பெயிண்ட் தான் ஆண்டி முக்கியம். அதுல இருந்து தான் வீட்டோட அழகு வருது. நல்லா பார்த்து சூஸ் பண்ணிருங்க. கிரவுண்ட் ஃப்ளோருக்கு என்ன கலரு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு என்ன கலர்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா போதும் ஆண்டி, நான் அடிச்சு வச்சிருவேன் பக்காவா. அம்மா இங்க பாருங்கம்மா, இவன் பெயிண்ட் எல்லாம் தேவையில்லாம வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். டேய் ராகுல், நீ பேசாம இரு. அடிச்சு காமிச்சாதானே உங்க அம்மா என்ன கலர்னு சூஸ் பண்ண முடியும். நீங்க சொல்லுங்க ஆண்டி.
Chintu, நிம்மல் படா புத்திசாலியா இருக்கு. தேக்கோடா, Chintu எவ்வளோ அறிவா இருக்கும், நீ கொஞ்சம் பார்த்து கத்துக்கோ. கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ப்ளூவா அடிச்சுடு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு எல்லோ போடுடா.
அவ்வளவுதான் ஆண்டி. நீங்க சாயந்தரம் வந்து பார்க்கும்போது உங்க வீடு எவ்வளவு சூப்பரா இருக்கும் பாருங்க. சரி, அந்த போனை கொடுங்க ஆண்டி.
நிம்மல் பெயிண்ட் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணு Chintu, எனக்கு ஸ்மால் ஒர்க் ஒன்று இருக்கு, நான் அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு வருது.
ஏண்டா Chintu, எங்க அம்மாவை ஐஸ் வச்சு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கியா? எனக்கு நல்லா தெரியும்டா, உனக்கு எந்த வேலையும் செய்ய தெரியாது. டேய், நானும் அப்ப இருந்து பாத்துட்டு இருக்கேன், என்னை எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க. தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காம போய் அடிப்போ. நீ கிரவுண்ட் ஃப்ளோருக்கு அடி, நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு அடிச்சுக்குவேன். உனக்கு ஒரு தயிர் சாதம் மட்டும் ஆர்டர் பண்ணிடுறேன். ஓரமா உட்காந்து சாப்பிட்டு அமைதியா இருக்கணும், புரியுதா? பயங்கர பசியா இருக்கு, என்ன ஆர்டர் பண்ணலாம்? ஒரு சிக்கன் பிரியாணி, ஒரு சில்லி சிக்கன், ஒரு தந்தூரி சிக்கன், ஒரு ஃபிஷ் ஃப்ரை. நான்சி அக்காக்கு வீடு கட்டும் போதும் சரி, பண்டி அண்ணா வீடு கட்டும் போதும் சரி, இந்த பண்டி அண்ணா நம்ம கிட்ட பிரஷ்ஷே கொடுக்கறது இல்ல. கேட்டா நான் சின்ன பையன், உனக்கெல்லாம் அடிக்க தெரியாது, நீ ஏதாவது சொதப்பி வச்சிருவேன்னு சொல்றாரு. சோனியா ஆண்டி எவ்வளவு பெரிய வீடு கட்டியிருக்காங்க, இந்த வீட்டையே என்கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க. நல்லபடியா பெயிண்ட் அடிச்சு இந்த ஏரியாலேயே சூப்பர் வீடுன்னு பேர் வாங்கி சோனியா ஆண்டி கூட சேர்ந்துக்கணும். அப்பதான் நம்ம நல்லா இருக்க முடியும். பண்டி அண்ணா இருங்க. அச்சச்சோ, என்னது இது? பாக்குறக்கு அம்மா வந்த மாதிரி இருக்கு. போச்சு போச்சு, சோனியா ஆண்டி மட்டும் இதை பார்த்தாங்கன்னா நல்லா திட்டுவாங்க. ஐயோ, இதை சரி பண்ண முடியாது போல இருக்கே. பேசாம அந்த ராகுல் பையனை இங்க கோர்த்து விட்டுட்டு நம்ம கீழே போயிட வேண்டியதுதான். டேய் ராகுல், ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? எனக்கு அப்பவே தெரியும்டா நீ ஒன்னும் பண்ணாம சும்மா உட்காந்துக்கிட்டு இருப்பேன்னு. மேல முக்கால்வாசி முடிச்சிட்டேன், கொஞ்சம் தான் பாக்கி இருக்கு, போய் அடிச்சு கம்ப்ளீட் பண்ணு போ. ஏண்டா Chintu, முக்கால்வாசி முடிச்சா நீயும் முழுசா முடிக்க வேண்டியதுதானே? இப்ப எதுக்குடா என்ன அனுப்பிச்சுக்கிட்டு இருக்க? என்னது இது, இப்படி திருஷ்டி போட்டு வச்ச மாதிரி பண்ணி வச்சிருக்கான். இதை எப்படி நம்மளால சரி பண்ண முடியும்? போச்சு, எங்க அம்மா வந்து பார்த்தாங்கன்னா நல்லா டென்ஷன் ஆக போறாங்க. நல்ல வேலை அவன் கிட்ட நைஸா பேசி கிரவுண்ட் ஃப்ளோரை வாங்கிட்டோம். இதையாவது கொஞ்சம் சுமாரா அடிச்சு வைப்போம். அந்த ஆண்டி வந்து பார்த்தாங்கன்னா டென்ஷன் ஆயிருவாங்க. லா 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 லா. பண்டி அண்ணா, என்கிட்டயா பிரஷ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இங்க பாத்தீங்களா, மொத்த வீட்டுக்குமே நான் தான் பெயிண்ட் அடிக்க போறேன். டேய் ராகுல், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காம மட மடன்னு பெயிண்ட் அடிக்கிற வழிய பாரு. மணி 1 ஆச்சு, இன்னும் ஆர்டர் பண்ண ஃபுட்டை காணோம், என்ன ஆச்சுன்னு தெரியலையே. டே Chintu, நீ ஆர்டர் பண்ண ஃபுட்டு வந்துருச்சு பாரு. எனக்கு என்னடா ஆர்டர் பண்ணிருக்க? அண்ணா அண்ணா, இந்த வீடு தான் அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வந்து நிறுத்துங்கண்ணா.
என்னால அவ்வளவு தூரம்ல வர முடியாது. அங்கேயே நிறுத்துங்க, வந்துடுறேன். தம்பி சீக்கிரம் வாப்பா, சோனியாங்கிற பேர்ல தான் ஆர்டர் வந்திருக்கு. சீக்கிரம் வந்து வாங்கிக்கோ, இன்னும் நிறைய ஆர்டர் இருக்கு. அண்ணா, நான் ஆர்டர் பண்ணதெல்லாம் மறக்காம எடுத்துட்டு வந்துட்டீங்கல்ல? ஏதாவது ஒண்ணு மிஸ் ஆச்சுனாலும் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிரும்ண்ணா. மறந்துட்டீங்கன்னா அப்புறம் நான் சும்மா விட மாட்டேன். தம்பி, அதெல்லாம் ஒன்றும் மிஸ் ஆகாது. 2 வருஷமா ஃபுட் டெலிவரி தான் பண்ணிட்டு இருக்கேன், எல்லாம் கரெக்டா இருக்கும். சரி, கேஷ் ஆன் டெலிவரி போட்டிருக்க, பணத்தை எடுத்துட்டு வா போ. அண்ணா, அந்த ஆண்டி வந்துட்டாங்க பாருங்க, அந்த ஆண்டி கிட்ட போய் பணத்தை வாங்கிக்கோங்க. அப்பாடா, பயங்கரமா பசிக்குது, வீட்டுக்குள்ள போய் சாப்பிடலாம்.
ஏ பேட்டா, நம்மில் துட்டு தர்றான், இங்கே வா. ஏ பேட்டா, பில்லு கித்னா?
மேடம், நீங்க தானே சோனியா? 2500 ருபீஸ்க்கு ஆர்டர் பண்ணிருக்காங்க மேம்.
ஏய், நம்மள்கிட்டே நீ காசு ஏமாத்த பாக்குதா? ரெண்டு ஸ்மால் பாய்ஸ் ஃபுட்டு ஆர்டர் பண்ணதுக்கும் நீ 2000 ருபீஸ் சொல்லுதா? என்ன ஃபுட்டு ஆர்டர் பண்ணுச்சு நீ முதல்ல சொல்லு.
என்ன மேடம், நான் ஏதோ ஏமாத்துற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. எல்லாமே வெப்சைட்ல ஆர்டர் விழுந்திருக்கு மேடம். ஒரு சிக்கன் பிரியாணி, ஒரு சில்லி சிக்கன், ஒரு தயிர் சாதம், ஒரு சிக்கன் 65, அதுக்கப்புறம் ஒரு ஃபிஷ் ஃப்ரை. மொத்தமா 2500 rupees bill ma'am.
ஏ சாப், நீ என்ன சொல்லுது? இவ்ளோ ஆர்டர் பண்ணியிருக்கா? யாருக்கும் இவ்ளோ ஆர்டர் பண்ணிருக்கு?
மேடம், இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் போலீஸை கூப்பிட வேண்டி இருக்கும். எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ஒன் டே ஃபுட்டுக்கு 2500 ருபீஸ் ஆயிடுச்சு. அந்த பெயிண்டர் டோட்டலாகவே 15,000 தான் கேட்டுச்சு. நான் அவனே நம்பலே, இந்த பையன் இவ்வளோ சாப்பிடுது.
அது அந்த பையன்கிட்ட தான் மேடம் கேட்கணும். முதல் ஆர்டரே இந்த மாதிரி பிரச்சனையை கூட்டுது.
பெயிண்டிங் எல்லாம் ரொம்ப ரொம்ப மோச மோசமா பண்ணி வச்சிருக்குது. ஃபுட்டு வேற இவ்வளோ ஆர்டர் பண்ணி வச்சிருக்குது. யாருடா இந்த மாதிரி எல்லாம் பண்ணது?
அம்மா, நான் அப்பவே சொன்னேன் அவனை நம்பாதீங்கன்னு. என் பேச்சை கேட்டீங்களா நீங்க? அவன் எப்படி பெயிண்ட் அடிச்சிருக்கான் பாருங்க. எனக்கு ஒரே ஒரு தயிர் சாதம் தான் ஆர்டர் பண்ணான், அதையும் எடுத்துட்டு அவன் உள்ள போயிட்டான். எல்லாத்தையும் அவனே சாப்பிட்டு முடிக்க போறான்.
அட பகவானே, அந்த ஃபுட்டு ஃபுல்லா அந்த Chintu பையன் சாப்பிட்டாதா? டே Chintu, வெளியே வா.
ஆண்டி வந்துட்டீங்களா? வாங்க ஆண்டி. உள்ள நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் ஆண்டி. சாப்பிட்டு முடிச்சுட்டு பெயிண்டிங் கம்ப்ளீட் பண்ணிடுவேன் ஆண்டி. நீங்க கொஞ்ச நேரம் உட்காருங்க ஆண்டி.
ஏ Chintu, நிமில் ஒன் டைம் ஃபுட்டுக்கு 2500 ருபீஸ் ஆயிருக்கும். என்ன நினைச்சிட்டு இருக்குது நீ மனசுல?
ஆண்டி, என்ன ஆண்டி சாப்பாட்டுக்கெல்லாம் கணக்கு பார்த்துட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி எல்லாம் நீங்க பேசுற மாதிரி இருந்தா நீங்களே பெயிண்ட் அடிச்சுக்கோங்க ஆண்டி. எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல. நீங்களே பெயிண்ட் அடிச்சுக்கோங்க, நீங்களே என்னமோ பண்ணிக்கோங்க.
ஏ Chintu, Chintu, நில்லு நில்லு, போகாதே.
அம்மா அம்மா, அவனை அனுப்பிச்சிட்டீங்கன்னா 2000 ருபீஸ் நமக்கு தான் லாஸு. அவன் சாப்பிட்டதுக்காவது பெயிண்ட் அடிச்சு கொடுத்துட்டு போக சொல்லுங்கம்மா.
Chintu, நிமில் யாரை ஏமாத்த பாக்குது? நீ பெயிண்டிங் ஒன் வீக்லேயே எனக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குது. இனிமேல் நான் உன்னை நம்ப மாட்டேன். நான் உனக்கு வீட்டிலிருந்து டெய்லி ஃபுட் கொண்டு வந்து தருது.
உங்களை பார்த்தாலே தெரியுது ஆண்டி, நீங்க கிச்சன் பக்கமே போக மாட்டீங்கன்னு. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
என்ன Chintu, டெய்லி நீ பிரியாணி சாப்பிடலாம் ஆசைப்படுதா? நான் டெய்லி உனக்கு சப்பாத்தி தான் கொண்டு வந்து தருது.
ஓ, சப்பாத்தியா?
சப்பாத்தி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சப்பாத்திக்கு இந்த பன்னீர் பட்டர் மசாலாலாம் இருக்கும்ல ஆண்டி, அதையே பண்ணிடுங்க.
Chintu, நான் அதெல்லாம் கொண்டு வந்து தர மாட்டேன். நான் உனக்கு டெய்லி பிக்கிள் ஒன்லி தான் கொண்டு வந்து தர முடியும். நீ சப்பாத்திக்கு பிக்கிள் வச்சு சாப்பிடு.
சரி ஆண்டி, டைம் ஆச்சு. சும்மா பேசிக்கிட்டு இருக்காதீங்க. சீக்கிரமா போய் சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு வாங்க போங்க.
ஓ பகவானே, இப்பதானே நீ லஞ்ச் கம்ப்ளீட் செஞ்சது, மறுபடியும் சப்பாத்தி கொண்டு வா சொல்லுது. நான் நாளைக்கு தான் உனக்கு சப்பாத்தி கொண்டு வரும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுட்டி பொம்மா சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் புதுசாக வீடியோஸ் போடும்போது நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். Thank you, bye.